Athistamtharum yokam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் கும்ப சனிப்பெயர்ச்சி எப்படிங்கிறத பார்க்குறத நம்ம நாலு நாலு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிற ராசி யாருன்னா, இந்த நாலு ராசியும் இந்த பழமொழி சொல்லுவாங்க, பேராசை பெற்றால் பெரு நஷ்டம். இந்த நாலு ராசிக்காரங்க இந்த சனி பயிற்சியில் எதிர்பார்க்காமல் இருந்தால் எல்லாமே எதிர்பார்த்ததே நடக்கும். அந்த நாலு ராசி யாரும் பார்ப்போமா? வாங்க. சரி, கும்ப சனிப்பெயர்ச்சி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பயிற்சி ஆகி எல்லாத்துக்கும் உள்ளே வந்து அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நிறையா மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தசாபுத்தி தகுந்த மாதிரி சில பேருக்கு பாசிட்டிவாக இருக்கும், சில பேருக்கு நெகட்டிவாக இருக்கும், சில பேருக்கு சமமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசியில் பேராசை பெற்றால் பெருநஷ்டங்கிற ராசி அது முதல் ராசி எதுனா மீன ராசி நேயர்கள். ஏன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடம் வர்றார் அவர், அதாவது ஏழரை சனி துவக்கம். சரி, பொதுவாகவே மீனராசிக்காரங்க ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இப்போ மாணவியனா படிப்பு விஷயத்தில், குடுக்கல் வாங்கலில், அதிகமாக படம் பார்க்குறது, அதிகமாக செல்ஃபோன் பார்க்குறது, அதிகமாக பேசுகிறது, அதிகமாக அதாவது பொழுதுபோக்கு, அதாவது பொழுது வந்து காலம் வந்து கண் போன்றது. அந்த பொழுதை நல்ல பொழுதாக்கணும். வீண் விரயம் செல்லக்கூடாது. ஏன்னா வீண் விரயத்தை செய்கிறதுக்கு தூண்டக்கூடிய நேரம் இது. அப்போ காலம் கண் போன்றது பொன் போன்றது. இப்போ மீனராசிக்காரங்க இந்த முப்பது வயசுக்குள்ள கூட ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது உங்களுடைய பழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த ஏழை சனியில் ஒன்று பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பல், மூக்கு, தலையில் அடிபடுறது, இந்த மாதிரி தலைப்பகுதியில் கொஞ்சம் பாதிக்க கொடுப்பார். யார்? இந்த சனி பகவான் மீனராசிக்காரங்களுக்கு. இதே முப்பது வயசு தாண்டினவங்களுக்கு ஓரளவுக்கு அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார், தலைவலியோடு முடிச்சிருவார்.
அந்த மாதிரி சின்ன சின்ன முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் சளி பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பார். அதை நீங்கள் கவனமாக இருந்து ஓரளவுக்கு நீங்கள் நிதானத்தோடு போ போயிட்டீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் சூரியனை போட்ட பனி போல் வளையும். வந்ததே போனது தெரியாது. அப்போ கடமையை செய், பலனை எதிர்பாராத. இது யாருக்கு தெரியும் அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு இது பொருந்தும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கடமை செஞ்சுக்கிட்டே இருங்க. என்ன நேற்று நல்லா செஞ்சோம், இன்றைக்கி என்ன வருமானம் ஆயிரரூவா ரெண்டு ஐநூறுவா வந்துருக்கும், பரவாயில்ல, வந்ததே பெருசுன்னு சொல்லி சாருங்க. அப்படி இருந்த பழகி கொண்டால் இந்த மீனராசிக்காரர்கள் மீண்டு விடலாம். இதுதான் உங்களுக்கு பரீட்சை வச்சே வர்றாரு. முதல் கா பரீட்சை, அப்புறம் அரை பரீட்சை, அப்புறம் முழு பரீட்சை. அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நேரங்களையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்றால் உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலம் பேராசை இல்லாமல் இருந்தால் பெருநஷ்டம் உங்களுக்கு வராது. சரி, அடுத்து சிவராசிக்காரங்க அவங்க எப்படி இருக்குது? இவங்களுக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடம் வந்து தொழில் பண்ணணும். நீங்கள் உங்களுடைய தொழில் பண்ணுற இடங்கள், படிக்கிற இடங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நமக்கு கீழே உள்ளவங்களையும் மேலே உள்ளவங்களையும் மதிக்க பழகி கொள்ளுங்கள். ஏன்னா கர்ம அதாவது தொழில் பண்ணுற இடத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதை இல்லாமல் இருக்கணும். ரொம்ப அதிகமாக யார்கிட்டையும் போய் நம்ம ரகசியத்தை சொல்கிறது, அவங்கள அதிகமாக திட்டுறது, அதிகமாக இன்வால்வ் ஆகிறது, எதுனாலும் நீங்கள் கொஞ்சம் அன்போடு இருந்துட்டீங்கனாலே அந்த ரெண்டரை வருஷம் சிவராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பத்தாவது பதவி பதவி அதாவது பதவி கூட வேணாம்னு சொல்லணும். இந்த நேரங்களுக்கு ஏதாவது இது ஏதாவது என்கரேஜ் பண்ணாங்கன்னா ஐயா இருக்கட்டும், வேணாம் வேணாம், இங்கே இருக்கேன் நான் ப்ரொமோஷன் வேணான்றணும். உங்களுக்கு பின்னால் தூக்கி விடுங்க, நீங்கள் தூக்கி வந்துடுவீங்க. அடுத்து உங்களை தூக்கிடுவாங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வெற்றி தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்குங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க தொழில் பண்ணுற இடத்துல, வீட்டில், வீட்டுக்காரங்கிட்ட, வீட்டுக்காரிட்ட, பசங்கிட்ட உங்களுடைய வரவு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு அற்புதமாக இருப்பீங்க. சனி வந்து எதை எதை இழக்கிறானோ அதை பூரா திரும்பி கொடுக்கத்தான் வர்றான். ஆனால் இலக்கமும் என்ன நினைக்கிற, உன்னோட எண்ணம் எப்படி இருக்குது, அதுதான் அவருடைய வே அவருடைய எண்ணம்.
உங்களை சோதிக்கணும்னா முதல்ல உள்ளே வந்தால் தான் உங்களை சோதிக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே பளபளன்னு இருக்கும் உடம்பு, உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்கேன் பார்த்தா தான் உள்ளுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை தெரியும். அந்த உள்ளே வரக்கூடிய தான் சனி பகவான். அப்போ என்ன, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிற்பார். வெளியிலங்களை போகிறது, வெளியூர் போகிறது, பயணங்களை போகிறது, வண்டிகளில் போகிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து புதிய தொழில் எதையுமே ஆரம்பிக்க வேண்டாம், இருக்கிறதுலே ஓடட்டும். எதையுமே புதுசாக எதிர்பார்த்து நீங்கள் இருக்கிறதை இழந்து விடாமல் பார்த்துக்கங்க. முக்கியமாக உங்கள் தொழில் ரொம்ப ரொம்ப பாக் முக்கியம். தொழிலை இந்த பழமொழி சொன்ன மாதிரி தெரிஞ்சவளை விட்டவனும் கேட்டான், தெரியாதவளை தொட்டவனும் கேட்டான். அப்போ தெரிஞ்ச விட்டுறக்கூடாது. நீங்கள் இவனா ஒருத்தர் வேலை வாங்கி தரும்போது ரூபாய் கொடுத்து அலைஞ்சிட்டு கூடாது. அப்படிலாம் நிறையா ஆசையை காட்டி மோசம் பண்ணிடுவாங்க. சிவராசிக்காரங்கள் இந்த கும்ப சனி பெயர்ச்சியில் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலம் அற்புதமாக இருக்கும். கவலையே விடாதீங்க. எதை நீ இழந்தீங்களோ அதை அள்ளி டபுள் மடங்கு கொடுப்பார் அடுத்த பயிற்சியில். வாழ்த்துக்கள். அடுத்து வரக்கூடிய ராசி அவங்க யார் அப்படின்னா கன்னியா ராசிக்காரங்க. ஏன்னா ஆறாம் இடம் வருவார் இவருக்கு. கடன், எதிரி, சத்துரு, நோய். அப்போ கடன் வாங்கினாலும் சரி, கடன் கொடுத்தாலும் சரி, அவங்ககிட்ட அளவாக வச்சுக்கிறணும் ஒன்று. அதே போல் எதிரி, எதிரிலாம் வாழ முடியாது, எதிரிகிட்ட நீங்கள் இறங்கி போகணும். மூணாவது, உங்கள் உடம்பை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இவன் கண்ணு வைப்பான். ஏன்னா இது இவருடைய நட்பு வீடாக இருந்தாலும் அவர் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறதுல மண்ணே சனி பகவான் போனது. அதுக்காகத்தான் கண்ணை கட்டி அவர் இருப்பார். யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான் ஐயா, நீ என் நண்பன் என்ன பண்ண விட்டுருவான் உனக்கு. அதனால் எதுனாலும் சரி கன்னிராசிக்காரங்கள் யார்கிட்டையும் வார்த்தை விடுறது, வார்த்தையை வாங்கிக்கிறது, பெருமைக்கு மாவிடிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் விலகிக்கிறணும். மொத்தத்தில் கடன்கிற ஜோலியை நீங்கள் வச்சுக்கூடாது. நம்ம பத்து ரூபா வாங்கணும்னு வச்சா அது நாளைக்கு பத்து லட்சம் நிற்கும். அதனால் கடன் முதல்ல உங்களுக்கு முதல்ல எதிரி, அதை வச்சுக்கோங்க. ரெண்டாவது நோய், உடம்புல ஏதாவது நோய் உடனே பார்த்துருங்க. சரி இந்த சின்ன நகம் தானேயா சரியாக பார்த்துக்கிறோம்னா அது அந்த விரல் எடுக்கணும்னு சொன்ன வந்துடும். அப்போ மருத்துவ செலவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால நீங்கள் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உத என்ன உதாரணத்துக்கு நல்லா வாக்கிங் போங்க, ஏன்னா பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு போங்க, அங்குள்ள பணிகள் உளவார பணிகளை செய்யுங்க.
அந்த உழவார பணி செய்கிறதுனால தோஷங்கள் விலகும். என்னால் செய்ய முடியாதியா, அந்த உழவார பணி செய்கிறவங்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, இல்லை ரெண்டு விளக்கமாறு வாங்கி போடுங்க, இல்லை அவங்களுக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான தண்ணி வாங்கி கொடுங்க, இல்லை குடிநீர் தானம் பண்ணுங்க, ஏதோ ஒன்று. அதான் வயசானவங்க வேலை பார்க்க முடியாதவங்க அப்படி செய்யுங்க. இல்லை வயசு பருவமாக இருக்கியா இறங்கி செய்ய வேலை செய்யுங்க. இல்லை அங்கெல்லாம் போக முடியாது. வீடை சுத்தமாக வச்சுக்கோங்கம்மா, வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடை நூலாம்படை எடுங்க. வீட்டில் விளக்க எவ்வளவோ வீட்டில் வேலை இல்லாமையாக இருக்குது. இன்றைக்கி வீட்டில் பெண்கள் தான் வேலை அதிகமாக பார்க்குறாங்க, ஆண்கள் பார்க்க ஆண்கள் சேர்ந்து பாருங்கள். வேலை எந்த அளவு பார்க்குறீங்களோ சனிக்கு ரொம்ப பிடிக்கும். கன்னிராசிக்காரங்க உங்கள் கடமையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. பழமொழி சொல்லுவாங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இந்த மூணு உங்களுக்கு தேவை இப்போதைக்கு. கண்ணியம் இருக்கணும், கடமை இருக்கணும், கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஹெச் போட்டு நீங்கள் வாழணும். இத்தனை மணிக்கு எந்திக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு படுக்கணும், இத்தனை மணிக்கு நம்ம இருக்கணும். டைம் டேபிள் போட்டுக்கணும். ஸ்கூலில் அந்த எட்டு பாடம் போட தமிழ் ஆங்கிலம் போட்டுருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் உணவு முறையை முறை உணவு முறை ரொம்ப முக்கியம். ஏன்னா உணவுல தான் அவர் கொஞ்சம் கை வைப்பார். அப்போ நம்ம இந்த நேரத்தை கசப்பை சேர்த்துக்கணும், தோப்பெல்லாம் சேர்த்துக்கணும். நம்ம சேர்க்கவே மாட்டேங்குமே. எப்போ பார்த்தாலும் இனிப்பு அரிசியாக சாப்பிட்டு சாப்பிட்டு சக்கரை நோய் உட்காந்துட்டு இருக்கோம். நூறில் எண்பத்தஞ்சு சதவீதம் நோயில் இருக்காங்க யாராவது ஒரு வீட்டில். அப்போ என்ன செய்யணும்? நம்ம மறந்துட்டோம், பாரம்பரிய உணவு மறந்துட்டோம். அதனால் கம்பங்கூழ், கேப்பக்கூழ், கஞ்சி, தோப்பான ஐட்டங்கள், வாழைப்பூ, சுண்டக்காய், மிதுக்கு வத்தல், கீரை வகைகள், கசப்பெல்லாம் சேருங்க. ரொம்ப ரொம்ப உடம்பு நல்லது, சனிக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் உணவு விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்குங்க. கன்னிராசி நண்பர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து, மனப்பிரச்சனையிலிருந்து, எதிரிய தொல்லையிலிருந்து கண்டிப்பாக விடலாம், விடுபடலாம். அது எந்த மாற்று கருத்து கிடையாது. வாழ்த்துக்கள். சரி, அடுத்த ராசி யாரையா அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க. என்னய்யா நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களை ரெண்டாம் இடம் வர்றாரு வாக்கில். இந்த வாக்கு கொடுத்து வாங்கி கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மகர ராசி நல்லா செல்லும். அமைதியாக இருப்பாங்க, நானாச்சும் போய் நிற்பாங்க. கடைசியில் அவங்க தான் எல்லாத்தையும் சமைப்பாங்க. பொதுவாக அவருக்கு சொந்த வீடு தான் தெரியும். மகரமும் கும்பம் சொந்த வீடு இருந்தாலும் இந்த ராசிக்கு அவருடைய ராசிக்கே ரெண்டாம் இருக்கிறதுனால வாக்கு சனி, இரண்டாம் இடம் வாக்கு தனம். ரொம்ப கொடுக்கல் வாங்கலை, கொடுக்க வேணாம் வாங்க நம்பியா, கடன் வேணாமியா, கடன் கொடுக்க மாட்டேயா, அந்த கொள்கை வாங்க, இதை விடுங்கய்யா.
எதுலேயும் போய் மாட்டிக்கிறாதீங்க, அன்புலையும் மாட்டிக்கிறாதீங்க, அதிகாரத்தையும் மாட்டிக்கிறாதீங்க. நீங்கள் சாதாரண மனிதனாகவே இருங்க. ரெண்டரை வருஷத்துக்கு புதிய முயற்சி வேணாமியா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுப்பார். அப்போ என்னையா செய்யணும்? நான் மௌனம் விரதம் எடுங்க. எப்படி இருக்கிறது? பேசாமல் ரெண்டு மணி நேரம் செல்ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு நேராக கோயில் உட்காருங்க, நல்லா சாமி கொடுங்க, உட்கா கம்முன்னு உட்காருங்க, இல்லை தவம் செய்யுங்க. ஜீவசமாதி, ஆஞ்சநேய வழிபாடு, அந்த மாதிரி பெரிய ஆதீனங்கள் கோயிலுக்கு போகிறது, குருவரில் பெற்றுக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ வாக்கு கொடுக்கக்கூடாது, வாக்கு வாங்கணும். நல்ல எண்ணங்கள், நல்ல ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. யாருக்கு? மகராசிக்காரங்களுக்கு. நல்ல ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. யார்கிட்ட வாங்க முடியும்? அப்பா அம்மாட்ட வாங்கலாம், இல்லைன்னா குருமார்ட்ட வாங்கலாம், இல்லை இறைவன்ட்ட வாங்கலாம், இல்லை ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கலாம், ஆஞ்சநேய வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி மலைக்கோயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்தில் உள்ள மலைக்கோயில் உங்களுக்கு எந்த மாவட்டத்துக்கு அந்த கோயிலில் கண்டிப்பாக மலை ஒரு இருக்கும். அந்த மலையில் என்ன கோயிலாக பரவாயில்ல, அது பெருமாளோ சிவனோ எந்த கோயிலாக இருந்தாலும் போய் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு நாளாகுது. ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்குங்க மகராசிக்காரங்களுக்கு. தயவுசெய்து யார்ட்டையும் வாக்கு மட்டும் கொடுத்துடாதீங்க. பணத்தை கொடுத்து வர சொல்ல பண்ணாதீங்க, உங்களுக்கு செட்டே ஆகாது. உங்கள் சொந்த எதுவுமே நீங்கள் வாங்க, உங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்கள் வேணால் உங்கள் மனைவி வேலை வாங்க, உங்கள் பிள்ளை வேலை வாங்க, அம்மா அப்பா வேலை வாங்க. நீங்கள் தனியாள இருங்க. தனித்துன்னா ஜெயிப்பீங்க, உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் செவ்வாய் உச்சமாகிறாரு. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனிச்சு தான் ஜெயிக்க முடியும், சேர்ந்தா ஜெயிக்க முடியாது. கூட்டணி போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளா போட்டுருவாங்க. அவன் பார்த்துக்குறான் ஐயா, ஏன்னா இழிச்சாவேன்னு பேர் உங்களுக்கு ஒன்று உண்டு. எல்லாம் வாங்கி வைக்க அவன் அனுப்பிச்சிட்டு போயிடுவேன், நீங்கள் அங்கேயே உட்காந்துருப்பீங்க. ஏன்டா நான் வாங்கி வச்சு நான் சாப்பிட முடியல உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. இது தேவையா? இப்போ மகர ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியில் என்ன செய்யணும் அப்படின்னா, எதையுமே நீங்கள் பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது. தான் உண்டு தான் வேலை உண்டு. எதுனாலும் சரிங்கய்யா, சரி சரி சரி, அதோட பாட்டுக்கு நீங்கள் எந்த சொல்ல வேணாம். உங்களோட ஐடியா வந்து கேட்டால் கூட வேணாமியா, நான் உன்னை சொல்ல, நீ தானே சொன்ன, அவன் சொல்ல, இது தேவையா? நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச செய்யுங்கன்னு விட்டுறணும். உங்களோட ஆலோசனை கேட்க வந்தால் கூட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்கய்யா அப்படின்னு விலகி வந்துடணும். அப்போ தான் மகர ராசிக்கே தப்பிச்சிங்க. இல்லை வா கொடுத்தீங்க, உங்கள் ரெண்டரை வருஷம் வாட்டி எடுத்துடுவார். ஏன் இந்த ஆலோசனை சொல்கிறோம்னா, எல்லாருக்குமே நீங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சு நல்லா இருக்கணும் தான் இந்த Athistamtharum yokam உங்களுக்கு அறிவுரையாக வழங்குகிறது.
அப்போ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்க போகிறது கிடையாது. ஒருத்தவங்க ஜாத தசா புத்தி வலிவாக இருந்து பிடிச்ச தசை நடந்து யோகமாக இருந்தால் அவங்கள யாரும் ஆட்ட முடியாது, போயான்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் தசாபுத்தி வலுவில்லாமல் இருந்து ஜாதகத்தில் ஏறுமாறு இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லாருமே மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வா பேச்சில், சாப்பிட்ற உணவுகளில், வெளியூர் பிரயாணங்களில், அதே போல் சொந்த பந்தங்கிட்ட, நண்பர்கிட்ட, கட்ட மனைவிட்ட, பெத்த தாய்கிட்டயா இதுக்கு என்ன செய்யணும் போங்க. எல்லார்ட்டையுமே உங்களோட எதிராக வாக்கு வாங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பெத்த பிள்ளை எதிரியா இருமியா, பெத்த தாய் எதிரி வருவாங்க, கட்டின மனைவி எதிரி, இப்படிலாம் இருக்கும் உங்களுக்கு. எதிரி எங்கேயும் இல்லையா, ஏன் வீட்டிலே இருக்கியாம்பிங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் நிறைய அடி அடிபட்டு அடிபட்டிருப்பீங்க. இருந்தாலும் உங்களை ஆலோசனை சொல்கிறது என்னுடைய கடமை. தயவுசெய்து மகர ராசிக்காரங்க பொறுமையாக இருந்து பெருமையாக வாழுன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். அடுத்த தொகுப்பில் சிறப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.